கொலை கொலை தமிழகத்தில் தொடரும் அட்டூழியம்.
இப்போ நடக்கிற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுக்கெல்லாம் வந்து எங்கள் அரசு பொறுப்பு இருக்காது.
கேரளா சட்ட ஒழுங்குல கரெக்டாக தானே இருக்கு?
கேரளாவில் இருக்குது, அங்கே மயிரை பிடுங்குதெல்லாம் இங்கே சொல்லாத.
தமிழக அரசின் நிர்வாக சீரின்மை, இவங்களுக்கு அதை மெயின்டைன் பண்ண தெரியல.
எங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியலை. நீங்கள் வேணா வந்து சொல்லி கொடுங்களேன்.
ராஜினாமா பண்ணிட்டு போங்க. போன எடப்பாடி கூட வந்து ஆள்ட்டோம்.
எங்களுக்கு தெரியும், மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க.
மக்கள் சும்மா வாக்களிச்சாலாம் போய் பேசாதீங்க.
உங்களை மாதிரி இந்த ஊடகத்தில் உட்காந்துட்டு வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசிட்டு போகிறதா உங்கள் வேலை.
ஒரு மூன்றரை சதவீத ஓட்டு வித்தியாசத்தை தான் நீங்கள் ஜெயிச்சிருங்க.
ஆமாம்,
தீபக் ராஜான்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ரெண்டு பக்கத்து மக்களையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் சமாதானம் பண்ணி மூர்த்தி மாதிரி ஆட்கள்லாம் போய் உக்காந்து.
அரசாங்கம் தாங்க ஏன் செய்யணும், ஏன் மூர்த்தின்னு சொல்லி அவரை இழுக்கிறீங்க?
இல்லை இல்லை, மூர்த்தி மாதிரி ஆளுகளை வந்து பஞ்சாயத்துக்குப்பா.
திரும்பவும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வெயிட் பண்ணுங்க, திரும்பவும் பப்பு வந்து கழிச்சு அவர் ஆகலாம்.
அவருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு, பப்பு கப்புன்னு
நீங்கள் நீங்கள் வருகின்ற தேர்தல் வரைக்கும் கடவுளே மழை வரக்கூடாதுன்னு வேண்டிங்க.
ஆனால் டிசம்பர் வந்துருச்சுண்ணே.
மழை மழை வந்தது, இருக்கிற கொஞ்ச நஞ்ச உங்களுடைய ஆதரவும் அற்று போகும்.
எங்களுக்கு ஆதரவு அத்து போகுதுன்னு நீங்கள் ஒன்றும் முதல்ல கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
இப்போ வேங்க வயலுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டீங்களா? என்ன
வேங்க வயல் இப்போ நாங்கள் இந்த மூணு மாசமா அதை பற்றி எதுவுமே பேச முடியல.
ஏன்
அது ஏ
ஐயா, மூணு மாசத்தை விடுங்க, மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க?
நீங்கள் தான் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ரொம்ப எல்லாத்தையும் வீண் வம்பு இழுக்கிறீங்க. எல்லாம் ஏ சும்மா இருறா, ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. இதை வந்து எப் நீங்க நீங்க எப்படி சொல்லலாம்? இவங்க இதை தான் பண்ணணும், இவங்க இதை பண்ணக்கூடாது, நீங்க எப்படி சொல்லலாம்? அப்போ அவங்க ஜீன்ஸ் பேண்ட் போடக்கூடாதா?
அப்போ நாங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னா நீங்கள் அவ்வளோ வீக்கா? இவ்வளோ புள்ள இடுப்பை கிள்றான்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்?
அட்ராசிட்டி இந்த இந்த அட்ராசிட்டி நடக்கிறதுக்கு காரணமே வந்து எவனுக்கும் ஒரு அடக்கமே இல்லை, ஒரு அடக்கமே இல்லை.
பேசி முடிக்கட்டேன், பேசி முடிக்கிறேன், கேட்போம்.
இது இதில் எப்படி ஒரு எஃப்ஐஆர் வாங்கி நீங்கள் உள்ளே போயிடுவீங்க போல. பீச்சில் அஞ்சுக்கும் பத்துக்கும் ஓட்டுறவன் அவனை அடிச்சு கொன்னீங்க.
அடிச்சு கொன்னுமா?
ஆ எங்கள் லாக்கப்பில் என்ன கொஞ்சம் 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 கொளுத்திங்களா எப்படியே?
யார் சொன்னா?
வடசென்னை யார் வந்து நல்லதா செய்கிறாங்களோ அவங்கள பத்து வாட்டி கூட ஜெயிக்கலாம். செய்யலாம், ஜெயிக்கிறது கஷ்டங்க.
இப்போ ஆட்சி வந்தது அந்த பிரி பஸ் தான் எங்களுக்கு விட்டுக்கிறாங்க. மாதம் அந்த ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க, அந்த ஆயிரம் ரூபாவும் எங்களுக்கு வரல.
மோடி வரலாம்னு நினைச்சோம்னா அது முடியாது.
மோடி வந்தால் நல்லா இருக்கும்னாங்கல்ல, இப்போ அதே மோடி வந்தால் நாசமாக போயிடுன்றாங்கல்ல.
அவர் வந்தால் இந்திக்காரன் தான் நல்லது. இந்த நண்டு கூட இந்திக்காரன் தான் விற்பான்.
மாற்றம் கொண்டு வரணும், நம்ம கையில் தான் இருக்குது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவர் திரு காமாட்சி நாயுடு மற்றும் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். ஆனால் இரண்டு பேருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ரெண்டு பேருமே?
சொல்லுங்கள், நல்லா தான் இருக்கிறோம்.
இப்போதானே நான் முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். முத்தான மூன்றாண்டு கால ஆட்சி அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக நம்ம எல்லாருமே ட்வீட் பார்த்துருப்போம், பயங்கரமாக அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மூன்றாண்டை நம்ம விட்டுருவோம். அந்த மூன்றாண்டு சொன்னதுக்கப்புறமா இப்போ ஒரு ஒரு மாதத்தை கணக்கில் எடுத்துக்குவோம். பேப்பரை திறந்தா, நியூஸை திறந்தா, சோசியல் மீடியாஸை ஓப்பன் பண்ணாலே கொலை கொலை, தமிழகத்தில் தொடரும் அட்டூழியம், ரவுடிகளின் மறுபடியும் மறுபிறப்புன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போகுது. அப்போது சட்ட ஒழுங்கு கெட்டு போது அந்த அரசு என்ன ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து வைக்கப்படுது. அவ்வளோதான் கேள்வி, சொல்லுங்கள்.
கேள்வி அவ்வளோ தானே? நீ எந்த ஊர்?
நான் அறந்தாங்கி,
அறந்தாங்கி. அதை கேட்கல, தமிழ்நாடு தானே?
தமிழ்நாடு. நீங்கள் எந்த ஸ்டேட்டுன்னு கேட்டிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன்.
பரவாயில்ல, அறந்தாங்கி தமிழ்நாடு. இப்போ என்ன நிலைமையில் இருக்குது நாடு?
அதான் சொல்கிறேன்.
தேர்தல் தேர்தல் காலமாக இருக்குல்ல, என்னைக்கு முடியுது தேர்தல்?
சரி, தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க. ஜூன் நாலு வந்து ரிசல்ட் வரப்போகுது. தமிழகத்தில் தேர்தல் எப்போயே முடிஞ்சது.
அது கணக்கு இல்லை.
ம்
அகில இந்திய அளவில் ரிசல்ட்டு ஜூன் நாலாம் தேதி வரலையும் தேர்தல் அதனுடைய இது வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ வந்து தமிழ்நாடுக்கு வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குது? சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸருடைய கண்ட்ரோலு, அகில இந்தியா சீஃபு.
சரி.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு சாலிக்குவா, அவர் பேர் என்ன மூர்த்தி?
ம்
சாகு, சத்யபிரதா சாகு.
ச சாகுலு. அந்த சாகு அவர் அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. புரியுதா? இப்போ நடக்கிற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுக்கெல்லாம் வந்து எங்கள் அரசு பொறுப்பு இருக்காது.
ம்
காபந்து சர்க்கார் தான் எங்கள் சர்க்கார். இப்போ இதெல்லாம் அந்த தேர்தல் அதிகாரி கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ம் ம்
காவல்துறை, கலெக்டர், சீஃப் செக்ரட்டரி இவங்க எல்லாம் அவருடைய கண்ட்ரோல் தான், எங்கள் கண்ட்ரோல் கிடையாது.
ம்
புரிஞ்சுக்கோங்க.
சரி, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நேற்று யூடியூபர் டிடிஎஃப் வாசன் சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கார். அவருக்கு இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. கார் ஓட்டும் போது ஃபோன் வச்சு பேசிட்டு போகிறான்னு சொல்லி அவர் வந்து குண்டு கட்டாக தூக்கிட்டு போகிறாங்க போலீஸ். ஒரு வாரத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இர்ஃபான் அப்படிங்கிற யூடியூபர் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம், அதாவது தனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு பாலினத்தை அறிவிக்கிற தவறான ஒரு செயல், அப்படி ஒரு வீடியோ அவர் போடுறாரு. ரெண்டு பேர் மேலுமே கேஸ் போடுறாங்க. இதில் இர்ஃபான் மீது மட்டும் வழக்கு திடீர்னு தள்ளுபடி பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஃபோனில் மன்னிப்பு கேட்டுட்டாரு, பொது மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் காரில் ஃபோன் பேசின ஒரு காரணத்துக்காக டிடிஎஃப் வாசனை அரெஸ்ட் பண்ணி போகிறாங்க. அப்போ இந்த ஒரு விஷயமும் நீங்கள் சொன்ன அந்த ஒரு நபரை எடுக்கிற முடிவா?
எல்லாமே காவல்துறை கண்ட்ரோலில் தான்ப்பா இருக்குது. காவல்துறை பண்ணுறது தான் அது.
ம்
இப்போ நான் நீங்கள் இன்றைக்கி சொல்கிறத நாங்கள் ஏற்கனவே ஒரு ரெண்டு வா அதை அவர் அன்றைக்கி இதில் போயிட்டு துபாயில் போய் பார்த்துட்டு வந்த அன்றைக்கே நாங்கள் போட்டுட்டோம்.
ம்
எங்கள் சேனல் அந்த குக்கு சேனல்லே அதுலேயே உட்காந்து பேசினார் ஒரு அட்வொகேட் வந்து, சரியா போட்டாச்சு.
சரி. ம் ம்
ஆனால் இது கண்ட்ரோல் வந்து இப்போ எல்லாம் அவர் சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அவர் இல்லை பா பார்க்கணும், அவர் கண்ட்ரோலில் இருக்குது. அவங்களுக்கு அதிகாரம் வந்து அந்த டிஜிபிக்கு, சிட்டி கமிஷனரு அவங்க கண்ட்ரோலு.
அதே மாதிரி க இங்கே இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி, அந்தந்த துறையினுடைய செயலாளர் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ அரசாங்கம் இதில் தலையிட முடியாது, அவ்வளோதான். இப்போ கோட்டைக்கு போகிறாங்களா? ஏதாவது அமைச்சர் கோட்டைக்கு போகிறாங்களா? சீஃப் மினிஸ்டர் கோட்டைக்கு போகிறாரா? ஏதாவது அரசு விழா நடக்குதா? எதுவுமே நடக்கல. இல்லை. ஈவன் இப்போ மோடி கூட அங்கே வர்றது வரக்கூடாது, தேர்தல் காலம் நான் இது பண்ணுறதுனால ஒன்றாந்தேதி எலெக்ஷன் இருக்குது, இவர் வரக்கூடாது, நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் வரணுன்னே சொன்னாங்களா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது உனக்கு? இப்போ நாங்கள் இந்த மூணு மாதமாக, என்றைக்கு இந்த மூணு மாதமாக இவங்க எல்லாம் கா காத்துக்கிட்டு இருந்தானுங்க இந்த ரவுடி பயலு எல்லாம். இப்போ எல்லாமே தலை விரித்து ஆடுது, கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு சொல்லி எல்லாமே இந்த மூணு மாத காலத்தில் தான் இவ்வளவு. ஏன்னா அரசாங்கம் இல்லை, அது வந்து காபந்து அரசாங்கம் போச்சு, அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கும் இதுக்கும் அரசுக்கும் சம்மந்தமே இல்லை. நூற்றுக்கு நூறு எங்களுக்கும் அரசுக்கும் சம்மந்தம் இல்லை.
கேரளா சட்ட ஒழுங்குல கரெக்டாக தானே இருக்கு?
கேரளாவில் இருக்குது, அங்கே மயிரை பிடுங்குதெல்லாம் இங்கே சொல்லாத.
ஆ.
எல்லா இடத்துலையும் எல்லாமே நடக்கும்.
சரி.
கேரளாவில் இருக்குன்னா கேரளாவில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது, அங்கே இருக்க அதிகாரி சரியாக இருக்கான்னு அர்த்தம்.
ம்.
அங்கே இருக்க டிஜிபி கமிஷனரு எல்லாம் ஒழுக்கமாக இருக்கான்னு அர்த்தம்.
அதைத்தானே நானே கேட்குறேன். இங்கே அவங்களாம் ஒழுக்கமாக இருக்காங்களான்றதானே என்னோட கேள்வி.
இருக்கலாம், இருக்கணும், இல்லை அதுக்கு என்ன செய்யணுன்றப்ப
இந்த ஒரு வார்த்தையை தானே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சொல்லியிருக்கீங்க.
இங்கே பாரு, நான் என்ன சொல்கிறேன்னா இருக்கணும் கண்டிப்பாக. அவங்க சட்டம் ஒழுங்கை பராமரிக்கணும், அது அவங்களுடைய டியூட்டி. அதை பராமரிக்கலைன்னா அதை காவல்துறை மீது தேர்தல் கமிஷன் வந்து நீதிமன்றத்துக்கு தான் இப்போ ரெக்கமெண்ட் பண்ணணும். இல்லை இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணால் நம்ம நடவடிக்கை எடுக்கலாம் நாலாம் தேதிக்கு அப்புறம்.
ஆனால் மூர்த்தி அண்ணா, உங்களோட கருத்து என்னண்ணே இதில்?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் ஒன்று சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் சட்ட ஒழுங்கை பிண அறைக்கு அனுப்பியது தான் திமுகவின் முதல் சாதனைன்னார்.
ம். ம்.
ஒவ்வொரு நாளும் நான் நம்பர் ஒன் முதலமைச்சர், நான் நம்பர் ஒன் முதலமைச்சர்னு நம்ம ஸ்டாலின் சொல்கிறது, நான் அவருக்கு சொல்கிறேன், நீங்கள் கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கிறீங்க, வேறு யாரும் சொல்லலை, அது கண்ணாடி உங்கள் முன்னாடி இருக்கிறது கண்ணாடி, நீங்களே தனியாக பேசிக்கிறீங்க அப்படின்னு எடப்பாடியார் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார்.
ம். ம். ம்.
ஐயா சொல்கிறாரு, ஏதோ வந்து இப்போ இந்த மூணு மாதத்தில் தான் கொலை நடக்கிற மாதிரியும் அதுக்கு முன்னாடி எதுவுமே நடக்காத மாதிரியும்ல சொல்கிறார்.
ஆமாம்.
இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆட்சி நடந்தது.
ம்.
அப்பையும் சரக்கு சாராயம் விற்கப்பட்டது, ஒயின் ஷாப் திறக்க இருந்தது, அப்பையும் இதே ஜனங்கள் தான் இருந்தோம். இப்போ இந்த மூன்று ஆண்டுகளில் பெரும்பாலான ஊர்களில் கேஸ்ட் அட்ராசிட்டி, சாதிய டிஸ்கிரிமினேஷன் ரிப்போர்ட் ஆகுது.
கண்டிப்பாண்ணே.
அதே போல் குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு தமிழகத்தில் ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது கொலைகள் சர்வசாதாரணமாக நடக்குது.
ம். ம்.
உங்களை கேட்டால் என்ன சொல்கிறீங்க, ஏழு கோடி பேர் வாழ்கிற நாட்டில் ஒரு இருபது பேர் செத்தா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை முன்னாடி வச்சிங்க. அது சட்டம் ஒழுங்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா பத்து வருஷமாக காவல்துறை கெட்டு போயிருந்தது, இப்போ நாங்கள் வந்தவொடனே எப்படி சீர்படுத்த முடியும் அப்படிலாம் சொன்னீங்க. இப்போ வேங்க வயல் போன்ற சம்பவங்கள் நடைபெற்ற போது நம்ம கேட்டோம்னா அதில் வந்து ஒரு சனாதனவாதி எத்துமே மலத்தை போட்டான்.
ம்.
சரிங்க, போட்டவன் தான் அவன், ஏங்க கா போலீஸ் பிடிக்கல? இல்லை, போலீஸிலும் சனாதனவாதிகள் ஊடுருவி விட்டார்கள். சரிங்க, அந்த ஊர் லோக்கல் ஸ்டேஷனில் சனாதனவாதி ஊடுருவிட்டான், அந்த இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, ஏட்டையா எல்லாரையும் அப்படி சொல்லிடலாம்.
ம்.
இங்கே டிஜிபி ஆஃபீஸ் வரைக்கும் எப்படிங்கன்னா, இல்லை இல்லை டிஜிபி ஆஃபீஸும் சனாதானம் புகுந்துடுச்சு. சரிங்க, அப்போ சனாதானம் புகுந்த டிஜிபி மேலே நடவடிக்கை எடுக்க முடியாத முதலமைச்சர்கிட்டயும் சனாதனம் பூந்துருச்சானா இல்லை இல்லை இல்லை, அவர் வந்து சாதி ஒழிப்பு போராளி, அவர் பெரியாரோட பேரன், கொள்ளு பேரன், அது இதுன்னு சொன்னாங்க. அப்போது தொடர்ந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டே இருக்குது. அதாவது பொதுவெளியில் கொலை செய்கிற அல்லது பொதுவெளியில் போதையில் நாலஞ்சு பேர் சேர்ந்து சினிமாவில் வர மாதிரி தாக்குதல் பண்ணுற காட்சிகளை நம்ம பார்க்குறோம். கண்டக்டர் அடிக்கிறான், டிரைவர் அடிக்கிறான், பேசஞ்சர் அடிக்கிறான், சும்மா வந்து பூட்டி இருக்கிற கடையில் பாம்பு போடுறான், மாமூல் கேட்குறான், ஒரு டீ கடையில் சும்மா ஒரு டீக்கும் பஜ்ஜிக்கும் சண்டை போட்டு வெட்டுகிற அளவுக்கு, ஒரு பேக்கரியில் போய் சும்மா நாலு பிஸ்கெட்டுக்கு கத்தி எடுத்தாந்து வெட்டுற அளவுக்கு இன்றைக்கு வந்து காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு ஒரு அச்சம் இல்லாத நிலை இருக்குது. எதாச்சும் நீங்கள் ஒரு நாலு பேர் கூடியிருந்தால் கூட நமக்கு எதுக்கு வம்பு, எவனோ ஒருத்தன் மயக்கடிச்சு ஒரு நாலு பேர் சுற்றி நின்றுந்தா கூட எவனையாவது அடிச்சுக்கிறான் வெட்டிக்கிறான், நமக்கு எதுக்கு வம்பு, அப்படி ஓரமாக போ அப்படின்ற மனநிலைக்கு இன்றைக்கி மக்கள் வந்துட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியே ஒரு நாளைக்கு இருபது பேர் சாகிறது பெரிய விஷயம் இல்லைனாலும் ஒரு இருபது பேர் அந்த கொலை நடக்கிற இடத்துல ஒரு இடத்துக்கு ஒரு ஆயிரம் பேர்னாலும் ஒரு இருபதாயிரம் பேர் பதட்டமாக வரான்.
கண்டிப்பா.
அந்த செய்தியை டிவியில் பார்க்குற பல பேர், பல கோடி பேர் பதட்டமாகறான். நீங்கள் அதை எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜஸ்ட் லைக் that வந்து தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, எங்கள் கைகள்லாம் இப்போ கட்டப்பட்டிருக்கு, தேர்தல் நாலாம் தேதி முடிஞ்ச உடனே வந்துடுவோன்னு சொல்கிறீங்க. இப்போ எல்லா இந்தியா முழுக்க தேர்தல் நடக்கிறது, மற்ற மாநிலங்களில் இப்படி நடக்குதான். இதே தமிழ்நாட்டு மக்கள் தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் ஏன் இன்றைக்கி இப்படி இவ்வளவு கொலைகள், இவ்வளவு கஞ்சா போன்ற இந்த போதை வஸ்துக்கள் ஏன் வந்திருக்கு?
ம்
என்னோடய கிராமம் வரை வந்து போதைப் பொருள் இன்றைக்கி வந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து தேர்தலா, இல்லை மோடியா, இல்லை மத்திய அரசா? அப்போது தமிழக அரசின் நிர்வாக சீரின்மை, இவங்களுக்கு அதை மெயின்டைன் பண்ண தெரியல அப்படின்ற மாதிரி தான் நம்ம இதை
ம்
ஏன் நீங்கள் வேணால் டியூஷன் எடுக்கிறீங்களா?
பார்க்குறோம். ம்
எங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியலை, நீங்கள் வேணால் வந்து சொல்லிக் கொடுங்களேன்.
ராஜினாமா பண்ணிட்டு போங்க, போன எடப்பாடி கூட வந்து ஆள்ட்டோம். இப்போ என்ன?
எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. மக்கள் எங்களை பற்றி நல்லதான் நினைப்பாங்க.
மக்கள் சும்மா வாக்களிச்சாலாம் போய் பேசாதீங்க.
உங்களை மாதிரி இந்த ஊடகத்தில் உட்காந்துட்டு வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசிட்டு போகிறதா உங்கள் வேலை.
ஒரு மூன்றரை சதவீதம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் நீங்கள் ஜெயிச்சிருங்க.
ஆமாம் சார், ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயித்தாலும் வெற்றி வெற்றி தான் சார்.
அது கூட
என்ன பேசுகிறீங்க?
பத்து வருஷம் ஒரு வந்து மோசமான ஆட்சி வந்தது. இல்லை இல்லை இந்த மோசமான ஆட்சியை விட அதி மோசமான ஆட்சி பரவாயில்லன்னு திமுக தேர்ந்தெடுத்தாங்களா?
ம்
எடப்பாடிக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், நாம் தமிழர் சீமானுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும் அப்படின்னு மக்களை ஏமாத்துனீங்க. ஒரு சதுரங்க வேட்டை தேர்தல் அறிக்கை போல் ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை அப்படின்னு அவனோட ஆசையை தூண்டி, பேராசையை தூண்டி அவனை ஏமாற்றி, உனக்கு அதை தரேன், உனக்கு இதை தரேன், உன்னை அங்கே வச்சிடறேன், உன்னை இங்கே வச்சிடறேன்னு சொல்லி ஏமாற்றி ஒரு திறமையான தேர்தல் அறிக்கையை எழுதி எங்களை ஏமாற்றி இன்றைக்கி ஜெயிச்சிருக்கீங்க. உங்கள் ஏமாற்றத்தில் நீங்கள் சொன்ன அந்த பொய் வாக்குறுதிகளில் ஒரு மூன்றரை சதவீதம் பேர், அதாவது நூற்றுக்கு மூணு பேர் இந்த பக்கம் திரும்பிட்டான். அந்த மூணு பேர் இந்த பக்கமே திரும்பியிருந்தான்னா ஆயுசு முழுக்க திமுக வந்திருக்கவே முடியாது தமிழகத்தில்.
இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் நாலாம் தேதி பாருங்க, நாங்கள் இந்த நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுறோமா இல்லையாங்கிறத மொதல் பாருங்க.
நாங்கள் சரி, நீங்கள் நீங்கள் வெற்றி பெறுங்க, வெற்றி பெறுங்க.
சும்மா இந்த கதையெல்லாம் எங்கள்கிட்ட விடாதீங்க, இந்த பாச்சாலாம் எங்கள்கிட்ட பழிக்காது.
ஆ ஆ
சும்மா நீங்கள் வேணால் எடப்பாடிக்கிட்ட போங்க, இல்லைன்னா அந்த அண்ணாமலை நொண்ணாமலைக்கிட்ட போங்க, எங்கள்கிட்ட எல்லாம் வராதிங்க.
நீங்கள் தமிழகத்தில் உங்கள் வயசுக்கு எழுபத்தி நாலு வயசு ஆகுதா?
ஆ
நீங்கள் எத்தனையோ தேர்தலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த தேர்தலையாவது அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற அந்த கட்சியின் பொறுப்பாளர்கள் இல்லை சிட்டிங் எம்பிஸ் எங்கேயாவது விரட்டப்பட்ட சம்பவம் ஏதாவது ஒன்றை காட்டுங்க. ஏன் திமுக வேட்பாளர்கள் போகின்ற எல்லா பெரும்பாலான இடங்களில் நீங்கள் ஏன் விரட்டி அடிக்கப்பட்டீர்கள்?
எதுவுமே இல்லைண்ணே.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு சொன்ன ஸ்டாலின் தான் வந்தார், நீச்சல் அடிக்க விட்டாருன்னு ஒரு பொம்பளை சாதாரண ஒரு அக்கா சொன்னாங்கல்ல, அதற்கு அவங்க அதற்கு உண்டான பதில் எங்க? நீங்கள் இன்னமும் நீங்கள் ஒன்று வேண்டிங்க, இதோட மழை வரக்கூடாது, இந்த இன்னும் ரெண்டு வருடம் கழித்து வருகின்ற தேர்தல் வரைக்கும் கடவுளே மழை வரக்கூடாதுன்னு வேண்டிங்க.
ஆனால் டிசம்பர் வந்துருச்சுண்ணே.
மழை மழை அதால் தான் சொல்கிறேன், ஏதாவது வேல் விகிலி பண்ணி ஏதாவது திருச்செந்தூர் ஒரு யாகம் பண்ணி மழை வரக்கூடாதுன்னு வேண்டிங்க. மழை வந்தது, இருக்கிற கொஞ்சம் நஞ்ச உங்களுடைய ஆதரவும் அற்று போகும்.
எங்களுக்கு ஆதரவு அத்து போதுன்னு நீங்கள் ஒன்றும் முதல்ல கண்ணீர் வடிக்க வேணாம்.
இல்லை, நான் ஏன் தெரியுமா வடிக்கிறேன்?
மக்கள் எங்கள் பக்கம்தான் இருக்காங்க, மக்களுக்காக தான் நாங்கள், நான் எங்களுக்காக தான் மக்கள்.
ஒரு இங்கே பாருங்க, ஒரு ஒரு கட்சி இருக்கிற போது ஒரு எதிர்கட்சி தேவை. குறைந்தபட்சம் நீங்கள் வந்து எதிர்கட்சியாவது இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ம்
எதிர்கட்சியாக இருக்கலாங்க, ஆனால் எதிரி கட்சியாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு எடப்பா எட எடப்பாடி என்ன பேசுறது வக்கனையாக பேசுகிறாங்க.
பேசுறதுலாம் நல்லா வக்கனையாக பேசுகிறீங்க, எதுக்கு மோனியா நடக்கிறதுல ஒன்றுமே நடக்கானோ?
ஆ என்ன நடக்கல, என்ன நடக்கல, அது அது நடக்குது.
ஆ ஆ
நடந்துருச்சு. இப்போ வேங்க வயலுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டீங்களா? என்ன
வேங்க வயல் இப்போ நாங்கள் இந்த மூணு மாசமா அதை பற்றி எதுவுமே பேச முடியல. அது நீதி
ஏன்
ஐயா, மூணு மாசத்தை விடுங்க, மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க?
ஏ இங்கே பாரு, அது நீதிபதியாச்சு, அந்த காவல்துறையாச்சு. அது அது மா காவல்துறை இப்போ பதினஞ்சு ஒரு மாதத்துக்கு டைம் கேட்டிருந்தான், இப்போ பத்து நாள் முடிஞ்சு போச்சு.
சரிங்க ஐயா.
இன்னும் இருபது நாளையெல்லாம் அவன் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணணும். இதுதான் ஃபைனல்னு சொல்லி ஜட்ஜு இப்போ சொல்லியிருக்காரு.
காவல்துறை அமைச்சர் யாரு?
காவல்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டால் அமைச்சராக வந்து உக்காந்து போய் அங்கே போய் எவன் தவறுந்தான்னு அவராக போய் என்கொயரி பண்ணி எடுப்பார். அவர் கீழே இருக்க அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுக்கணும். அந்த நாய் ஸ்லாப்னஸ் இருக்கிற காரணத்தினால தான் எங்கள் முதலமைச்சருக்கு கெட்ட பேர் வருது. அந்த முதலமைச்சர் இப்போ வந்து சட்டம் ஒழுங்கை வந்து இரும்பு கரம் கொண்டு இந்த நாலாம் தேதிக்கு அப்புறம் பாரு என்ன காரணம்னு கேட்டால், இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் மேக்சிமம் எல்லாமே ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம். ஆகையினால மாநில அரசு சொல்கிறதை எவனும் செய்யறது இல்லை, செவி மடிக்கிறதே இல்லை. இவர் எடப்பாடி காலத்தில் நடந்துச்சுன்னு சொன்னால் எடப்பாடி வந்து அங்கே ஜால்ரா தட்டிட்டு கிடந்தார்
அங்கே அப்போ இங்கே
சரி.
டெல்லி கவர்மெண்ட்டுக்கு, அதனால அவருக்கு எல்லாமே நடந்துச்சு.
ம். சரி
நாங்கள் டெல்லி கவர்மெண்ட்டை எய்த்ததுனால அவங்க பூரா ஃபோனை போட்டு மிரட்டுறான், கலெக்டரை மிரட்டுறான், ஐஜியை மிரட்டுறான், எல்லாத்தையும் மிரட்டுறான். ஆகையினால தான் எங்களுக்கு அந்த ஸ்லாக்னஸ்ஸு. ரெண்டாவது, இப்போ நாங்கள் நாலாம் தேதிக்கு அப்புறம் எங்களுக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிரோம்.
சரி.
ஆட்சி அமைச்ச உடனே நாங்கள் எல்லாத்தையும் க கடிவாளத்தை கையில் வச்சுக்கிட்டு எல்லா அதிகாரிகளையும் சாட்டையை கொண்டு அடித்து எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணிடுவோம். கவலையப்படாதீங்க.
அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசமே இல்லைங்க. அவங்க ஃபோனை போட்டு மிரட்டுறாங்க, நீங்கள் சாட்டையை வச்சு அடிக்கிறீங்க. நீங்கள் எதுக்கு அடிக்கிறீங்க?
எதுக்கு அடிக்கிறோம்?
அவங்கள அவங்க கடமையை பண்ண விட்டா போதுமே.
அவங்க கடமையை நாங்கள் பண்ணத்தான் விட்டுருக்கோம்.
இல்லை அப்படின்னு பா
நாங்கள் யார் கடமையும் யாரும் பண்ண வேணான்னு சொல்ல.
மண்ணெல்லாம் கேட்கக்கூடாது, மண்ணெல்லாம் கேட்கக்கூடாது, குறுக்க வரக்கூடாது.
எது இங்கே பாரு, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இல்லை அப்படி பார்த்தோம்னா
மண்ணை வந்து நாங்கள் அள்ளலை, அது டெண்டர் கொடுக்குறாங்க.
சொல்லுங்க ஐயா. சரிங்க.
டெண்டர் கொடுத்தா அந்த கான்ட்ராக்ட்காரன் அள்ளுறான், அரசுல போய் சீட்டை வாங்குறான், அவன் போய் அள்ளுறான், அவன் விற்கிறான். அது தொழில்.
சரி.
அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவீங்க, ஜா சாராய கடை, பிராந்தி கடைன்னு சொல்லுவீங்க.
ஆமா.
இது யார்? முந்தைய அரசு காலத்தில் ஒருத்த பண்ண தொழில் அது.
ம்.
அது டாஸ்மாக்குங்கிறது ஒரு விதமான பிஸ்னஸ்.
வேறு ஏதாவது தொழில் பண்ணுங்களேன், நல்ல அரசுக்கு வருமானம் வரும்.
வேறு ஏதாவது தொழில் நீங்கள் நீங்கள் வேணால் நீங்கள் வேணால் அதுக்கு டைரெக்டாக வாங்க,
ஆ
சரி.
உங்களை டைரெக்டாக வச்சோன்னா அந்த தொழிலை பண்ண சொல்லுவோம்.
போடுங்க, என்னை போ போடுங்க, என்னை போடு, அந்த
ஆ
அமைச்சர்.
சேர்மேனாக போடுங்க, ஆ அரசுக்கு நல்லது, பணம் வரும் அப்படின்னு வேறு ஏதாவது தொழில்துறையில் நம்ம ஏதாவது ஒரு புதுமையான முயற்சியை வந்து ஈடுபடுத்துவோம்.
போடுவோம், அது வேணால் போட்டு வேணா நான் வேணால் ரெக்கவுண்ட் பண்ணுவோம். சும்மா இப்போ இங்கே பாருங்க தம்பி, நேற்றைக்கு நடந்த நிகழ்ச்சியை கேளுங்க. நேற்றைக்கு நடந்ததில் முன்னே இது பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி நேற்று என்டிடிவியில் ஒரு செய்தி வந்தது.
சரி.
என்ன வந்ததுன்னா, இன்றைக்கு வந்து நமக்கு வந்து கூகுள் கம்பெனிக்காரன் இங்கே வந்து மொபைல் மேனுஃபேக்சர் பண்ண போகிறான்.
சரி.
அவன் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான். ஏழு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான். அதே மாதிரி இன்றைக்கு வந்து நம்மளுடைய இளைஞர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் லட்சம் பேர் வந்து வேலை வாய்ப்புக்கு இடம் இருக்குது. சரியா? இது எல்லாமே இந்த வருஷத்துக்குள்ளே உங்களை இவ்வளோ பேர்த்துக்கு நம்ம வேலை வாய்ப்பு உண்டு பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம நம்ம செய்கிறது நல்லது தான் செய்கிறோம். கட்டி சோத்துக்குள்ளே எலியை வச்சு கட்டின மாதிரி ஒரு த அந்த கருப்பாடி எங்கேயாவது இருந்துடுறான். காவல்துறை முழுவதும் நான் தப்பு இல்லை, காவல்துறை மாதிரி தமிழ்நாடு காவல்துறை மிக நல்ல காவல்துறை. அதில் ஏதோ ஒரு எலியை வச்சு கட்டின மாதிரி ஒருத்தன் உள்ளே பூந்து இந்த மாதிரி தவறுகள் பண்ணுறான். இப்போ அந்த கொலை கொள்ளை பண்ணுறதெல்லாம் பாருங்கள்.
ஒரு
நேற்று கூட ஒருத்தன் தன்னுடைய தா கூட பிறந்தவன் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் எட்டு பேர்த்த வெட்டிவிட்டான். அவன் கடைசியில் என்னடான்னு பார்த்தா அவன் ஏற்கனவே மெண்டல் ஆகி ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்திருக்கான். ஸோ இது மாதிரி கொலைகள்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்கள். நீங்களும் மனிதாபிமான அடிப்படையில் பாருங்கள், இதை என்ன பண்ண முடியும்?
ஐயா, அதே மனிதாபிமானத்தை நான் எடுத்துட்டு வரேன். தீபக் ராஜான்னு ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அப்ப சட்டம் ஒழுங்கு எங்க போச்சு?
தீபக் ராஜா யாரு?
யார் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
தீபக் ராஜாங்கிறவர் பட்டியலின மக்கள்.
சரி.
அவ ஏற்கனவே பட்டியலினத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து நாடார் வர்சஸ் பட்டியலின மக்களுக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு அதனுடைய இவன் ஏற்கனவே வந்து அதில் அவங்க ஈடுபட்டவன்.
சரி.
வெங்கடேஷ பண்ணையார், அவருடைய தம்பி, அந்த கொலை வழக்குகள் அவங்கள சார்ந்தவங்களெல்லாம் நிறைய பேர் செத்துருக்காங்க. அதில் அவன் சம்மந்தப்பட்டவன்.
சரி.
அதனால் இவன் ஒதுங்கி வந்து இப்போ இங்கே இருக்கான், நல்லவன் மாதிரி இருக்கான். ஒரு பொண்ணையும் லவ் பண்ணியிருக்கான், அந்த பொண்ணு முன்னாடியே தான் கொலை பண்ணியிருக்கான். இது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு தான். ஆனால் பட் இது வந்து எப்படி நம்ம அதை எடுத்துக்க முடியும்? அவங்களுக்குள்ளே இருந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அட்ராசிட்டி, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தவறான ஒரு முன்னோட்டமும் கருத்து ஒற்றுமையும் இருக்குது. இதை ஒரு அரசாங்கம் ஏற்கனவே இதை எவ்வளோ காலமாக நடக்குது, கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக இருக்குது. நேற்று இன்னைக்கு விஷயம் இல்லை. இந்த முப்பது ஆண்டு காலத்தில் என்ன பண்ணிக்கோ, ஒரு பீஸ் கமிட்டி மாதிரி போட்டு ரெண்டு பக்கத்து மக்களையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் சமாதானம் பண்ணி மூர்த்தி மாதிரி ஆட்கள்லாம் போய் உக்காந்து பேசி முடித்து, அப்பா நீ நீ பாட்டுக்கு உன் வேலையை பாடுறா, நீ உன் வேலையை பாரு, இனிமேல் வந்து ஒவ்வொருத்தனும் அருவாளை தூக்காதீங்க, வெட்டாதீங்க, குத்தாதீங்கன்னு சொல்லி நல்ல புத்திகளை சொல்லி ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கும் ஒரு எதையாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தா இந்த மாதிரியெல்லாம் நடக்காது. கண்ணு இப்போ எல்லாம்
இதெல்லாம் யார் செய்யணும்?
அது அதுதான் என்னோட கேள்வியா இருந்தது.
யார் செய்யணும்? அரசாங்கம் தான், அரசாங்கம் தான், அரசாங்கமும் மாவட்ட ஆட்சியர் தான் பண்ணணும்.
அரசாங்கம் தாங்க ஏன் செய்யணும், ஏன் மூர்த்தின்னு சொல்லி அவர் இழுக்கிறீங்க?
இல்லை இல்லை, மூர்த்தி மாதிரி ஆளுகளை வந்து பஞ்சாயத்துக்குப்பா, பஞ்சாயத்து அவங்க கம்யூனிட்டிக்கு அவர் தானே போக முடியும். அவர் போகலாம், இல்லை திருமா போகலாம், இவங்க தானே போக முடியும்.
கடைசியா நாங்க எடுத்த நேர்காணல்ல கூட அவர் என்ன சொன்னார்னா, முப்பது வருஷமா அந்த ஒரு விஷயம் நடக்குது, இத்தனை வருஷமா ஒரு தவறு நடந்துருச்சு, இந்த அரசு வந்ததுக்கு அப்புறமா அதை பேசி நிப்பாட்டணும்னு அவர் கேள்வி கேட்டார்ல, அந்த ஒரு கேள்வி நியாயம் தானே?
நான் தான் இப்போ இப்போ நடந்த நிகழ்ச்சி இப்போ எப்படி நாங்கள் நடத்த முடியும்? இப்போ தான் மூணு மாதமாக நாங்கள் மூடி கிடக்க, மூணு மாதம் மூடி கிடக்க, செக்ரட்டேரியட்டே மூடி கிடக்கு மூணு மாதமாக.
இப்போ தேர்தல் ஆச்சா? ஆ, என்ன மூடி கிடக்கு?
மூணு மாசம் வந்து ஒயின் ஷாப் திறக்காம இருந்தது தானே மூர்த்தி அண்ணா? மூணு மாசம் ஒயின் ஷாப் திறக்காம இருந்ததா, கொலை நடக்காம இருந்ததா?
இவங்களுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் ஜூன் நாலு.
ஆ சரி.
இப்போ ஜூன் நாலு நாக்கு பிறகு இப்போ மோடி ஆட்சிக்கு வந்துடுறாருன்னு வச்சுக்க, என்ன சொல்லுவாங்க?
ம்.
நாங்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கலான்னு இருந்தோம், இப்போ மோடி ஆட்சிக்கு வந்துட்டார், எல்லா அதிகாரியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை கேட்குறான், அதனால் எங்களால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியல, திரும்பவும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வெயிட் பண்ணுங்கள், திரும்பவும் பப்பு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடச்சிடணும். அப்படி வந்து அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு அவர் ஆகலாம்.
சார் இங்கே பாருங்க, அவருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு, பப்பு கப்புன்னுக்கிட்டு சும்மா.
நீங்கள் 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 அடுத்து நீங்கள் ஒன்று ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி நீங்கள் வரணுமே, அது ஒரு சிக்கல் இருக்குல்ல. ஆகவே
எங்களை பற்றி நீங்கள் ஒன்றும் முதல்ல கண்ணீர் வடிக்க வேணாம் சார். நாங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறோம், மக்கள் எங்களை தேர்ந்தெடுப்பாங்க.
ம்
எங்கோ ஒரு கொலை கொள்ளை நடக்குதுன்னா அதுக்காக நாங்கள் வந்து குற்றவாளி ஆக முடியாது.
பத்து வருடம் கருணாநிதி அவர்கள் வந்து சர்க்கரை நாற்காலியில் கடைசி அந்த உயிர் போகிற நேரத்தில் நம்மளால் முதல்வர் ஆக முடியலையே ஆக முடியலையேன்னு ஒரு அவாவில் அந்த நெஞ்சு எப்படி துடிச்சிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ, அதுக்கு அடுத்து ஆட்சிக்கு வந்த நீங்கள்
ஏங்க நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு வெற்றி தோல்விங்கிறது சகஜங்க. எங்கள் முதலமைச்சர் நாங்கள் தோல்வியும் சந்திச்சிருக்கோம், வெற்றியும் சந்திச்சிருக்கோம்.
ஏன் தோல்வியை சந்திச்சவங்க நீங்கள்? அதாவது தேர்தலில் தோல்வியை சந்திச்சோம்னா என்ன தெரியுமா அர்த்தம்?
ம்
மக்கள் எங்களை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணல, மக்கள் எங்களை ஏற்றுக்கலை அப்படிங்கிறது தான் அது. சும்மா நீங்கள் சாதாரணமாக இது விளையாட்டில் வெற்றி தோல்வி சகஜன்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க.
ஆமாம்.
மக்கள் உங்களை அடிக்கடி புறக்கணித்தார்கள், உங்களை ஏற்றுக்கலை அப்படின்னு தான் தேர்தல் தோல்விக்கு அர்த்தம். அப்போது ஏதோ வந்து ஏதோ குருவி உட்கார பணமழை விழுந்த மாதிரி என்னவோ யார் செய்த பாவமோ தெரில, நீங்கள் வந்து இன்றைக்கி ஆட்சியில் அமர்ந்துட்டீங்க. அப்போது இந்த ஆட்சியை நீங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொஞ்சம் போல் ஒரு மனசாட்சியோடு நீங்கள் செய்யுங்க. எங்களுடைய ரொட்டீன் வாழ்க்கை பாதிக்கப்படலைன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், பத்து லட்சம், நூறு லட்சம், ஆயிரம் கோடி என்ன வேணாலும் பண்ணுங்கள், யாரும் கேட்க மாட்டான், எங்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்காத வரை. இப்போது இந்த மழை நீர் சேகரிப்பு, வெள்ளம், அது இதுன்னு எங்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதால் என் வாழ்க்கையை நீ சீராக்கலை, ஆனால் என் வாழ்க்கையை நீ சீரழிச்சிட்டியே, நான் இத்தனை நாள் சேர்த்து வச்சதெல்லாம் இப்படி போயிடுச்சேன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் மக்கள் உங்கள் மீது வெறுப்பை கொட்டுறான். இன்னமும் உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, இன்னமும் ரெண்டு வருஷம் இருக்குது. இதுலையாவது நீங்கள் உருப்படியாக இங்கே ஆட்சி செஞ்சு, ஏம்பா பரவாயில்லப்பா ஒரு மூணு வருஷம் அப்படி இப்படி ஆட்சி செஞ்சால் கூட ஒரு ரெண்டு வருஷம் கொஞ்சம் நல்லா தான் செஞ்சாங்க, சரி கொஞ்சம் ஓட்டை வீட்டில் ஒரு அஞ்சு ஓட்டுக்குதுன்னா ஒரு ரெண்டு ஓட்டு திமுகவுக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மக்கள் மனதில் இடம் பெறணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இத்தகைய தவறுகளை சுட்டி காட்டுறோம்.
ம்.
நாங்கள் சுட்டி காட்டுறது எல்லாமே நீங்கள் அசால்ட்டாக எடுத்தீங்கப்பா, கொலைன்னா அப்போ கொடுத்தா நடந்தது, இப்போ மட்டுமா கொலை நடக்குது? ஒவ்வொரு கொலை நடந்த பிறகும் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போடுது, அதை விட என்ன வேணும்னு கேட்குறீங்க. அப்போ ஒரு கொலை நடந்தால், ஒரு பொ ஒரு பொதுவில் ஒரு சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுகிற அளவில் ஒரு நிகழ்வு நடந்தால் அந்த நிகழ்வு அடுத்த ஏரியாவில் நடக்காத மாதிரி நடவடிக்கை எடுக்கணும், அதுதான் நடவடிக்கை. அதை விட்டு நடந்த உடனே நாங்கள் பிடிச்சிட்டோம், அஞ்சு படம் போட்டிருக்கோம், ஏழு படம் போயிட்டுருக்கோம், இதெல்லாம் வந்து ஒரு நிர்வாக திறமையற்ற நபர்கள் பேசுகிற பேச்சு
இப்போ டைம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக ஒரு சர்வே ஒன்று விட்டுருக்காங்க. Compare to the A D M K government, D M K கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு. ரெண்டாவதான அறிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக வெட்டுப்பட்ட இறந்த மக்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் தான். ஸோ இதுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சார். அதே மாதிரி போலீஸ் லாக்அப் டெத்தில் இறந்தவங்களும் பட்டியல் சமூக மக்கள் தான்.
ம். டெத்து தான்.
இதுக்கு என்ன சொல்ல வர்றாரு?
இதுக்கு என்ன சொல்றீங்க?
இல்லைன்னா ஒன்று சொல்லுவார், நீங்கள்லாம் வீக்காக இருக்கிறீங்க, தட்டின வண்டி ரெண்டு தட்டு தட்டின வண்டி செத்துடுறீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லுவோம்.
ம்.
தவறுகளுக்கு சொந்தக்காரரே நீங்கள் தான்.
சரி இருக்கட்டும்.
உங்களால் தான் தவறே நடக்குது.
எப்பா
அதாவது பேச்சுரிமை இல்லை,
ம்.
வந்தாங்க பாரு உத்தமனுங்க, எப்பா ஏ மற்றவெல்லாம் உத்தம.
எழுத்துரிமை இல்லை, என்ன இல்லை, ரொம்ப ஓவர. இங்கே பாருங்க, மற்றவன் உத்தமன் நான் சொல்லலை, நீங்கள் தான் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ரொம்ப எல்லாத்தையும் வீண் வம்பு இழுக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
ரோட்டில் வர பொண்ணை இடுப்பக்கிள்றீங்க, எய்த்து கேட்டால் ஏதாவது தவ பேசுகிறீங்க,
ஐயா இது
கூலிங் கிளாஸ் போட்டுன்னு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுன்னு ரோட்டில் நிற்கிறீங்க.
ஆ ஜ பண்ணுறீங்க, இந்த மாதிரி எல்லாம்.
ஐயா ஏற்றுக்கொள்ள ஐயா ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. இதை வந்து எப் நீங்க நீங்க எப்படி சொல்லலாம்?
ஏ சும்மா இருடா, ஏற்றுக்கொள்ள முடியாது.
இவங்க இதை தான் பண்ணணும், இவங்க இதை பண்ணக்கூடாது, நீங்க எப்படி சொல்லலாம்?
ஆ
அப்போ நாங்கள் ஸ்ட்ராங்குன்னா
அப்ப கூலிங் கிளாஸ் போடக்கூடாதா?
ஒழுக்கம்.
அப்ப அவங்க ஜீன்ஸ் பேண்ட் போடக்கூடாதா?
ஜீன்ஸ் பேண்ட்டை போடு, எதை வேணாலும் போடு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அப்போ நாங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னா நீங்கள் அவ்வளோ வீக்கா?
இங்கே பாருங்க, நாங்கள் ஸ்ட்ராங்கு நாங்கள் வீக்குங்கிறது பிரச்சனை இல்லை.
ஆ
இன்றைக்கு வந்து இந்த அட்ராசிட்டி, இந்த இந்த அட்ராசிட்டி நடக்கிறதுக்கு காரணமே வந்து உங்கள் இளைஞர்கள் வந்து இன்றைக்கு வந்து ஏதோ இந்த கோயில் மாடு மாதிரி, இன்றைக்கு அவுத்து விட்ட கோயில் மாடு மாதிரி தான் இருக்கானுங்களே தவிர காளை மாடு மாதிரி
பொம்பளை புள்ள இடுப்பை கிள்றான்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? இது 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 எப்படி
இரு, பேசி முடிக்கட்டேன், பேசி முடிக்கட்டும், கேட்போம்.
எவனுக்கும் ஒரு அடக்கமே இல்லை, ஒரு அடக்கமே இல்லை.
இது இதில் எப்படி ஒரு எஃப்ஐஆர் வாங்கி நீங்கள் உள்ளே போயிடுங்க போல இருக்குது.
போகலாம் போகலாம், கவலை இல்லை.
ஆ ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாவது அடக்கமாக இருக்கணும்ல. நீங்கள் சொன்னீங்கல்ல, எங்கள் ஆளுக தான் இன்றைக்கி லாக்அப் டெத்தில் செத்தான், எங்கள் ஆளுக தான் வெட்டுப்பட்டு செத்தான் அப்படின்னா எப்படி சாவான்?
ஆமாம் சரி.
ஏன் நீங்கள் அருவா வீசாமல் அவன் எதிரி அருவா வீசுவானா?
இந்த ஏங்க இருங்க, ஏங்க குதிரை மேய்க்கிற பையன் என்னங்க பெரிய சட்டம் ஒழுங்கு வந்து கெடுத்திருப்பான்? லாஸ்ட் டைம் முதல்வர் வந்து சட்டமன்றத்தில் மாற்றி மாற்றி அறிக்கை படிச்சார்ல, அந்த விக்னேஷ் விவகாரத்தில் ஒரு குதிரை மேய்க்கிறவன் அவன் பீச்சில் அஞ்சுக்கும் பத்துக்கும் ஓட்டுறவன், அவன் என்ன பெரிய சட்டம் ஒழுங்கு வந்து கெடுத்துருவான்? அவனை அடிச்சு கொன்னீங்க.
அடிச்சு கொன்னுமா?
ஆ எங்கள் லாக்கப்பில் என்ன கொஞ்சம் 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 கொளுத்திங்களா அப்படியே?
யார் சொன்னா? நான் நான் இது கடவுளுக்கே அடுக்காதுங்க. நான் கடவுள் கும்பிடாதவன், நம்பிக்கை இல்லாதவன். நானே சொல்கிறேன், க நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாம் கடவுளுக்கே அடுக்காது.
சரி,
எந்த வீட்டு ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் அசிங்கப்படுத்தாதீங்க. அதுங்க இன்னைக்கு வந்து தன்னிச்சையாக வளருதுங்க.
வளருதுங்க, தன்னிச்சையாக காளை மாடு மாதிரி திரியுதுங்க. பாதிக்கப்படுறது யாரு? நீங்கள் தானே பாதிக்கப்படுறீங்க. அப்போ நீங்கள் தானே ஒதுங்கி போகணும்.
ஆமாம், உங்கள் வீட்டு பிள்ளைய பிடிச்சோன்னா நான் காமாட்சி நாயுடு பேசுகிறேங்க, எங்கள் பசங்களை வெளில அனுப்புங்கன்னு தெ தெலுங்குல பேசி விட்ருவீங்க. நாங்கள் யார்கிட்ட போவோம்?
அது எவன் சொல்கிறது? அவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
அது என்கிட்ட கேளுங்க.
உங்க கவர்மெண்ட்ல கேட்கணுங்க.
ஏற்றுறவனை போய் ஏன்டான்னு கேட்காம உன்னை ஏன் ஏற்ற விளையாடி ஏற்றாதவங்கிட்டே வந்து கேட்குறீங்க? வெள்ளைக்காரன் ஆட்சி கூட பரவாயில்ல, கொள்ளைக்காரனுங்க ஆட்சி இது பாரு, இது ரொம்ப மோசம். இப்போ தான் அட்ராசிட்டி அதிகமாக இருக்குது.
அப்படியா?
ஆ,
ஆமா
என்னமோ நான் பார்க்கலையா, நான் பார்க்குற பேப்பரில் வரல, நான் பார்க்குற நியூஸில் வரல, ஏதோ நீங்கள் தான் பார்க்க.
உங்கள் கண்ணு தான் கோளாறு. ஒரே பாயில் படுத்தவங்க.
ஆ, ஒரே பாயில் படுத்தாங்க, ஒரே பொம்பளைகிட்ட போனாங்க. சொல்லுங்க, அடுக்கடுக்காக சொல்லுங்க. அங்கே வயிறு எரியலையா?
ஆ,
உங்கள் கம்யூனிட்டி முன்னேறி இருக்கு, முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு தான் பெருமையாக தான் நான் சொல்கிறேன், பெருமையாக தான் பதிவு பண்ணுறேன்.
நீங்களாம் இல்லைன்னா நான் நீங்களாம் இல்லைன்னா நாங்கள் இன்னமும் முன்னேறிப்போம்னு நான் சொல்ல வரேன்.
ஓ, அப்போ எங்களை கொண்டு விடுங்க, எதுக்கு எங்களை வச்சுருக்கீங்க?
எங்கள் முன்னே
நீங்கள் தான் இப்போ எல்லாம் தீண்டாமையில் போட்டு உள்ளே தள்ளுறீங்க. அது ஆறு மாதம் பெயிலுக்கே ஆறு மாதம் காத்திருக்கணும்.
ஐயா, நீங்க மாத்தி பேசுறீங்க.
எங்களை கொள்றீங்க.
அவர் பேச வேண்டியதை நீங்க பேசிட்டு
ஆ,
அவர் பேசுறதா?
இருக்கீங்க.
நாங்கள் எங்களை தாண்டா தீண்டாமையில் எங்களை தாண்டா உள்ளே தூக்கி போடுறான்.
தீம உங்கள் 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 சேலத்தில் உங்கள் உங்கள் மாணிக்கம் ஒன்றிய செயலாளர் அட்ராசிட்டி கேஸில் போய் ஒரு வாரத்தில் வெளியே வராரு.
என்ன பேசுகிற? ஆ, நாங்கள் உஷாராக தான் இருக்கோம்.
ம்
நாலாம் தேதி தெரியும் பாருங்கள் யார் யார் உள்ளே போகிறாங்கிறத லிஸ்ட்டு நானே ஒரு லிஸ்ட்டு தயார்
ஐயா இந்த
ம் முதல்ல நீங்கள் நாலாம் தேதிக்கு அப்புறம் வெளியில் வரீங்களா பாருங்கள் வீட்டை விட்டு.
பண்ணிகிட்டு இருக்கேன்.
இல்ல இப்ப என்ன
பாருங்க பாருங்க பாருங்க.
ஆ.